ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. சுமகா வாலை சித்தரை போற்றி போற்றி. ஐயா, நான் ஒரு காட்சி கண்டேங்க.
ஆ
எங்கள் கோயம்புத்தூரில் த சத்சங்கம் நடத்துகிற மாதிரி ஒரு காட்சி பார்த்தேங்க.
ஆ கோயம்புத்தூர்னா
எங்கள் சின்ன குயிலி பெரிய குயிலி இந்த ஏரியாவில் எங்கள் ஊரில்.
ஆ
ரெண்டு நாள் கழித்து அவர் கூப்பிட்டாருங்க.
சரி. ஆ
அப்போ அவர் ரெண்டு நாள் கழித்து அந்த காட்சி கண்டோன்னே அவர் கூப்பிட்டாருங்க. அந்த எல்லையில் தான் நான் பார்த்தேன் காட்சி.
ஆ
அவர் இந்த மாதிரி போகலாம் அந்த மாதிரினாரு. சரி வாங்கினா கரெக்டாக அமைப்பு அதாயிடுச்சுங்க.
சரி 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 சரி.
அப்புறம் சில காட்சிக்கு வருதுங்க, எனக்கு இன்னும் கரெக்டாக தெரிய வர மாட்டேங்குதுங்க சாமி.
ஆ இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாங்க.
சரி, அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். அகத்தீசாய நமக.
இறை மகா சபையை முழுவதுமாக முதல் நிலையில் ஏற்ற நிலை கொண்டு வளம் வர துவங்குகின்ற காலம் முதல் ஒவ்வொரு நிலைக்குள்ளும் ஒவ்வொரு நாளிகை பொழுதும் கணங்கள் சபையிலிருந்து அருட்கணங்கள் வலம் வருகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
இங்கே ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக வடபகுதி நிலைதனில் தென்பொதிகை தொடரின் வடபகுதி நிலைதனில் அமையப்பெற்ற அற்புத கிளை சபைதனிலே சீடனாக வளம் வந்து பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடனாக சிவமகா வாலை சித்தனின் சீடனாக வளம் வந்து கொண்டிருக்கையில் தன் நிலைக்குள் இருக்கும் அத்துணை இகலோக உயர்வு நிலைகள் யாவும் சிவசபையினுடைய அனுக்கிரக நிலையால் என் அத்தகைய நிலை என்பது உள்ளுக்குள் உயர்நிலையாய் வளம் வருகின்ற பொழுது அருட்காட்சிகள் என்பது உள்ளுக்குள் சூட்சமமாய் நிகழ்ந்தேறுகின்ற காட்சிகள் இயல்பு நிலையில் காணத் துவங்குகின்றன காட்சியாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சூட்சமத்தை இயல்பு நிலையில் உணரத் துவங்குகின்ற பொழுது அருள் சபைதனிலே அருள் சபைதனிலே நெருக்கம் கொண்டு சூட்சமத்தில் நெருக்கம் கொண்டு உள் வந்து கொண்டிருக்கின்றாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான கிளை சபையினுடைய ஆசான் நிலையோடு அவனோடு இணை நிலை கொண்ட சீடர்களாக வலம் வருவோர்கள் யாவரும் ஆசான் எவ்வழியோ சீடர்கள் அவ்வழி என்னும் கூற்று ஊர்ஜிதம் ஆகின்ற பொழுது உண்மையாகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு உயிரும் மெய்யும் கலக்க துவங்குகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயிரும் மெய்யும் கலக்கின்ற பொழுது உன் ஆன்மா சிவசபையில் வலம் வருகின்ற காலங்கள் அதீத நாளிகை பொழுதுகளாக உயர்கின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்தகைய ஆன்மா அங்குமிங்கும் பிரபஞ்சம் முழுவதும் வலம் வருகின்ற பொழுது எங்கெல்லாம் சிவசபையினுடைய அற்புதமான அடிநிலை தாழ் வைக்கப்படுகின்றதோ அத்தாழ் வைக்கப்படுகின்ற இடத்தில் உன் ஆன்மா பயணப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பயணப்பட்டு வந்த உன் ஆத்ம நிலைக்கு ஆன்ம நிலைக்கு கிடைத்த அற்புதமான காட்சி அதுவென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நிச்சயமாக நீர் கண்ட தலமதில் ஓர் நாள் சிவசபையில் இருந்து சற்சங்க பெருவிழா நடைபெறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஒவ்வொரு சீடனும் யாம் உரைத்தவாறு சித்தன் உரைக்கின்றவாறு சரண் நிலைக்குள் வலம் வருகின்ற பொழுது சரணடைகின்ற நிலையில் அவன் உடலில் தெரியும் வளைவது உள்ளுக்குள் ஆன்மா வளைய வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வளைகின்ற ஆன்மாவை சித்தனுடைய ஆன்மா வளைய வளைய வலம் வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வளைந்து நிற்பது உங்கள் உடல்கள் அல்ல, ஆன்மாக்களும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபை மேல் வைத்திருக்கின்ற அற்புதமான அன்பு பாசம், சித்தன் மேல் வைத்திருக்கின்ற அதீத பற்று, அவனே இறை, அவனே பிரபஞ்சம், அவனே பஞ்சபூதம், அவன்தான் அனைத்தும், அவனுக்கு ஈடு இணை பிரபஞ்சத்தில் எவரும் இல்லை, எதுவும் இல்லை என்கின்ற நினைவோடு அவ் ஆன்மா வளம் வருவதை அகத்தியன் கண்டு மகிழ்கின்றோம் என்று ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.